வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு மாதம் இரண்டு நாள் இருபத்தைந்து திங்கட்கிழமை டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். எல்லை கடந்து கேரளாவிற்குள் நல்லோர் வட்டம். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணாறு பஞ்சாயத்தில் அங்குள்ள மூணாறு கலை சங்கத்தின் தலைமை பொறுப்பாளர் ஆர்டிஸ்ட் குமார் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த தனியார் ஓட்டல் சந்திப்பில் கேரளம் கலை சங்கத்தின் பொறுப்பாளர்கள் ரூபினிகா, முத்துச்செல்வி, சித்ரா குமாரி, வசந்தி சங்கர், ஸ்னேகா, பிரியா, சக்தி பிரியா, மகேஷ், சுபநந்தினி, ரியாஸ், சுமன் உள்ளிட்ட பன்னெண்டு பேர்களும் நல்லூர் வட்டத்தின் மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி, பாரம்பரிய விவசாயத்துறை பொறுப்பாளர் நாட்ராயன், இராணுவ வீரர்கள் துறை பொறுப்பாளர் பரமேஸ்வரன், சுற்றுலாத்துறை ஜானகிராஜன், விழிப்புணர்வு களம் ராஜா, அரசியல் களம் ஈஸ்வரன் ஆகியோரும் அதில் கலந்து கொண்டு நல்லூர் வட்டம் நூறு துறைகள் மூலம் லட்சிய சமுதாயம் கட்டமைக்கப்பட்டு வருவதை விளக்கினர். அப்போது ஸ்னேகா அவர்கள் லட்சிய ஆசிரியர் துறையிலும், சுபா நந்தினி கல்வி கோயில் துறையிலும், ரூபினிகா மாணிக்க மாணவர் துறையிலும், சக்தி பிரியா கலாம் ஜோதி, முத்துச்செல்வி விழிப்புணர்வு களம் ஆகியவற்றில் பொறுப்பேற்று செயல்பட ஆர்வம் காட்டினர். நிறைவாக ஆர்டிஸ்ட் குமார் அவர்கள் மகிழ்ச்சி உரையாற்றியதாக மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
ஏலக்காய் எஸ்டேட் அதிபர் ஜோதிபாசு நல்லோர் வட்டத்தில் ஆர்வம். டிசம்பர் ஏழு கேரள மாநிலம் மூணாறு செல்லும் வழியில் நல்லோர் வட்ட பொறுப்பாளர்கள் போடி நாயக்கனூர் ஏலக்காய் எஸ்டேட் உரிமையாளர் ஜோதிபாசு அவர்களை சந்தித்தனர். அப்போது ஜோதிபாசு அவர்கள் கூறும்போது, தாம் நல்லோர் வட்டம் செய்திகளை தொடர்ந்து பார்த்து வருவதாகவும் தமக்கும் சமுதாயத்தில் பொறுப்பு இருப்பதை உணர்ந்திருப்பதாகவும் தெரிவித்ததாக குறிஞ்சிமணி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
நாமக்கல் மாவட்டத்தில் வாரக்கூடுதல் தொடங்கியது. நல்லோர் வட்டம் செய்வது சமூக சேவை அல்ல, மக்கள் ஒருங்கிணைப்பு பணி. அத்தகைய ஒருங்கிணைப்பு நல்லோர் வட்டத்தில் சிறப்பாக நடைபெற்று வருவதற்கு ஒரு முக்கிய காரணம் வாரக்கூடுதல். அந்த வாரக்கூடுதலின் அவசியத்தை உணர்த்த நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி அவர்கள் நேற்று ஞாயிறு காலை ராசிபுரம் கைலாசநாதர் கோயில் வளாகத்தில் தொடங்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த வாரக்கூடுதலில் நல்லூர் வட்டத்தின் நூறு துறைகளில் பத்து துறைகளை தெரிவு செய்து மாவட்டத்தில் செயல்படுத்த கலந்தாலோசிக்கப்பட்டது என்றும், அவை ஒன்று கிராம குப்பை மேலாண்மை, இரண்டு கிராமத்திற்குள் மூன்று மணி நேர அதிரடி சேவை, மூன்று மகளிர் தொழில் முனைவோர் முகாம், நான்கு, பெண்களுக்கான சட்ட விழிப்புணர்வு. ஐந்து, செம்மை இல்லம் மூலம் இல்லத்தரசிகள் ஒருங்கிணைப்பு. ஆறு, அறிவின் அருவி. ஏழு, மாணவர்களுக்கான யோகா மற்றும் மனநலம். எட்டு, மாணிக்க மாணவர்கள் பயிற்சி முகாம். ஒன்பது, தற்சார்பு வாழ்வியல் பயிற்சி. பத்து, போட்டித் தேர்வுகள் பயிற்சி என்று சிவலீலா ஜோதி மேலும் தெரிவித்தார். மாவட்ட கட்டமைப்பை வலுப்படுத்த தயாராகிறது ராமநாதபுரம். ராமநாதபுரத்தில் நல்லூர் வட்ட ஒருங்கிணைப்பு மற்றும் கட்டமைப்பை வலுப்படுத்த டிடி விநாயகர் பள்ளியில் நடைபெற்ற சந்திப்பில் ராமநாதபுரத்தில் ஹார்ட்வேர்ஸ் தொழில் நடத்தி வரும் வி சி சந்திரன், அறிவியல் ஆசிரியர் திணைக்குளம் அரசு உயர்நிலைப்பள்ளி மணிவண்ணன், உதவி ஆய்வாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற சதாசிவம், ஆர்இஇடி எனும் தொண்டு நிறுவனத்தில் பரமக்குடி வீரம்மாள், பரமக்குடி தொண்டு நிறுவனம் செல்வி, ஓவிய ஆசிரியர் மற்றும் சாரணர் படை பயிற்சியாளர் பெருங்குளம் உயர்நிலைப்பள்ளி நாராயணன், விவேகானந்தா கேந்திரா கிராம முன்னேற்ற அமைப்பின் விஜயராணி, ராமநாதபுரம் ஆசிரியர் சத்குரு குமார், அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் செயல்பாட்டாளர் வடிவேல், இவர்கள் அனைவரும் நல்லூர் வட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு ஆர்வம் கொண்டுள்ளனர் என்பது இந்த சந்திப்பில் தெரிய வந்ததாகவும், ஆசிரியர் மணிவண்ணன் அவர்கள் ஏற்கனவே லட்சிய ஆசிரியர் முகாமில் பங்கு பெற்றவர் என்றும், இதில் பலருக்கு அழைப்பு விடுத்து கலந்து கொள்ள செய்த ஆசிரியர் மணிகண்டன் அவர்கள் தவிர்க்க முடியாத காரணத்தால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி தெரிவித்தார். அப்பள்ளியில் விவேகானந்தா கேந்திரத்தின் கிராம முன்னேற்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக மாவட்ட அளவிலான பள்ளி குழந்தைகளின் பல்வேறு திறன் வளர்க்கும் போட்டிகள் நடைபெற்று அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டதாக பாரதி மேலும் தெரிவித்தார். தேடல் உள்ளவர்களுக்கு நல்லோர் வட்டம் ஓர் வரப்பிரசாதம். தலைமை ஆசிரியை தனபாக்கியம் அவர்களின் குரல் பதிவு. மாணவர்களுக்கு இன்று பள்ளி கல்வியை கடந்து உலகில் வாழ வாழ்வியலுக்கான பல விஷயங்கள் தேவை என்பதும், சமூகம் நாடு இவற்றிற்கு நமது கடமை இருக்கிறது என்பதும் உணரப்பட்டு வருகிறது. அவைகள் நல்லூர் வட்டத்தில் கிடைத்து வருகிறது என்பதற்கான அடையாளம் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் மாணவர்களுடன் இணைய வழியாக கலந்துரையாடியது. ஈரோடு மாவட்டம் திருவாச்சிப்பள்ளி தலைமை ஆசிரியை தனபாக்கியம் அவர்கள் நல்லூர் வட்டம் பற்றிய குரல் பதிவு.
வணக்கங்கம்மா. கடந்த வெள்ளிக்கிழமை மயில்சாமி அண்ணாதுரை ஐயாவோடு ஏற்பாடு செய்த இணையவழி கூட்டத்தில் நம் பத்துக்கு பத்து குழந்தைகள் பங்கேற்பதாக இருந்தாங்க. அதில் எட்டு குழந்தைகள் உங்கள் ஜூம் கூகுள் மீட்டில் இணைஞ்சாங்க. நடுவில் ஓப்பன் ஆகலை. உடனே உங்ககிட்ட ஃபோன் பண்ணி எங்கள் பள்ளியினுடைய தலைவி ஒருங்கிணைப்பாளர் பூமிகா கேட்ட உடனேயுமே நூற்றி ஐம்பது பேத்துக்குள்ளதான், அதுக்கு மேலே வெயிட் பண்ணுங்கன்னு சொன்ன உடனேயுமே நீங்கள் அதை ஓப்பன் பண்ணியிருக்கீங்க போல, மறுபடியும் உள்ளே ஜாயின் பண்ணிட்டாங்க எல்லாருமே. இப்போ ஐயா பேசினது எல்லாமே என்ன பேசினாங்க ஏதுன்னு இப்போ தான் காலையில் வந்த உடனேயுமே பள்ளியில் கேட்டேன். அப்துல் கலாம் ஐயா கூட இருந்தது, நிலவில் மேல் சென்றது, வேலைவாய்ப்பு வந்து எட்டு பத்தாம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு வெளியில பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறது, விண்வெளி அறிவியலில் எப்படியெல்லாம் நாங்கள் பயணப்பட்டோங்கிற அத்தனை தகவலும் ரொம்ப அழகாக எங்கிட்ட சொன்ன உடனேயுமே அதிலிருந்து சிறப்பாக பகிர்ந்த பொண்ணை இப்போ ப்ரேயரில் நிற்க வச்சு நல்ல ஒரு வட்டம்ங்கிற ஒரு வட்டம், அதில் நம்ம பள்ளி சார்பாக நாங்கள் இத்தனை பேர் கலந்துக்கிட்டோன்னு அவள் ப்ரேயரில் இப்போ பேசுகிறா. ஸோ ஒரு நல்ல புதிய திறப்பை கொடுத்துருக்கு. மிக்க நன்றி. இந்த வாரம் கலந்துக்கல, நேற்று ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த வாரத்திலிருந்து எங்கள் குழந்தைகளை இந்த மீட்டிங்கில் நல்லோர் வட்டத்திற்கான சமூக பொறுப்பை, ஒரு தலைமை பண்பை, ஒரு ஆளுமை பண்பை வளர்க்குறதுக்கான நெறிப்படுத்தக்கூடிய உங்களுடைய இந்த நல்லோர் வட்டத்தின் மூலம் சார்ந்து செய்யப்படுகிற மாணாக்கரனுடைய வளர்ச்சிக்கு மிக நிச்சயமாக எங்கள் பள்ளியும் பங்கெடுத்து எங்களை நாங்கள் மேம்படுத்திக்குவோம்னு இந்த நேரத்தில் சொல்கிறேன். வாய்ப்புக்கு நன்றிங்கம்மா. மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி தற்சார்பு மற்றும் இயற்கை வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் சோமசுந்தரம் அவர்கள் பொள்ளாச்சி அகர்மா அறக்கட்டளை பேராசிரியர் குரு ராகவேந்தர் மற்றும் திருப்பூர் இறை சாதனை மார்க்கம் அமைப்பின் நிறுவனர் இறைமதன் அவர்களை சந்தித்து நல்லோர் வட்டம் பற்றி அறிமுகம் செய்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
மதுரையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் இன்ஸ்டார்ட் அமைப்புக்கு நேரில் சென்று பாராட்டு. மதுரை ஐயர் பங்களா என்னுமிடத்தில் இன்ஸ்டார்ட் என்ற தொண்டு நிறுவனம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் சிகிச்சைக்காக மதுரை வரும்போது அவர்கள் அந்த சில நாட்கள் உணவுடன் தங்குவதற்கும் வசதி செய்து கொடுத்து சிகிச்சைக்கு சென்று வர வாகனமும் ஏற்பாடு செய்து கொடுத்து வருவதை அறிந்து தாம் நேரில் சென்று பாராட்டு தெரிவித்ததாக நல்லூர் வட்டத்தின் மதுரை மாவட்ட பொறுப்பாளர் திரு சங்கர் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காணொளி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.